Hello guys, welcome to Raju bhai vlogs. சொல்லப்போனால் இது நாலாவது வீடியோ. ஆல்ரெடி மூணு வீடியோ மூணு டேக் எடுத்து மூணு டேக் ஒரு மாதிரி பண்ணி இப்போ நாலாவது டேக்கில் வந்து நிற்கிது. இன்னும் இது எத்தனை எத்தனை டேக் போக போகுதுன்றது எனக்கே தெரில. ஸோ இது ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்றது ஃபஸ்ட்டு என்னோடய ட்ரீமாக இருந்துச்சு. அதுக்கடுத்து என் ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் அது எங்கெங்கேயோ போச்சு. சத்தியமாக சொல்கிறேன், ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுன்றது ரொம்ப ரொம்ப ஈஸியாக கிடையாது. ஆனால் ச சர்வசாதாரணமான விஷயம் இதில் என்ன இருக்குது அப்படின்லாம் நினச்சேன். நான் ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் இதுன்னு சொல்லலை, எதாக இருந்தாலுமே ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். ஃபஸ்ட்டு ஸ்டேஜுன்னு ஒன்று இருக்குது, அதை தொடுறது தான் இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். பட் அதை தொட்டு நமக்கு ஒரு இதாக வந்துருச்சு அப்படின்னா கூட நம்ம போயிடலாம். அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நம்ம எடுத்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான். ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணுறோம்னா அதில் எவ்வளவோ நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது நிறையா இருக்குது. ஒன்று நம்ம அசால்ட்டாக சொல்லிடலாம், இந்த மாதிரி பண்ணலாம் அந்த மாதிரி பண்ணலாம். ஆனால் பண்ணி பார்த்தா தான் தெரியும் அந்த எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது. ஸோ அதே மாதிரி நானும் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவித்து இப்போ இங்கே வந்து இருக்கேன். ஸோ அது என்னென்னு சொல்லி போர் அடிக்க விரும்பலை. பட் ஆனால் நான் அந்த நடந்த வந்த பாதையில் ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம இல்லை திரும்ப போயிடலாம் அந்த மாதிரி தான் நிறையா தடவை யோசிச்சிருக்கேன். ஆனால் அந்த இடத்துலேருந்து நான் அப்படியே வந்துட்டேன்னா நான் ஆசைப்பட்டதை ஒன்றுமே பண்ண முடியாது இல்லையா? ஸோ அப்படி இப்படின்னு ஃபைனலாக அவங்க எடுத்த டிசிஷன் என்னென்னா,